ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯ.
பெரும்பாலான பண சிக்கல்கள் நமது எண்ணங்கள், பழக்கங்கள் மற்றும் செயல்களிலிருந்து உண்டாகின்றன. வீணாகச் செலவிடுதல், சேமிப்பு தட்டுப்பாடு, பொருளாதார அனுபவம் குறைபாடு, இதெல்லாம் பண பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணங்கள். ஆனால் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க ஆன்மீக வழிகள் இருந்தால், அதாவது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த வகுப்பில் நீங்கள் ஒரு தொன்மையான சக்தி வாய்ந்த மந்திரத்தை கற்றுக்கொள்வீர்கள். இது நமக்கு விசுவாமித்திர முனிவரால் வழங்கப்பட்ட மந்திரம். இது மனதை தூய்மைப்படுத்தும். இது உங்கள் வாழ்க்கைக்கு செல்வம் மற்றும் மன அமைதி அழைத்துச் செல்லும். இந்த வகுப்பை நடத்துவது அன்னை சகுந்தலா, துறவியாக வாழும் ஆன்மீக பெண். அவர் தன் அனுபவத்திலும் ஆனந்தத்திலும் இருந்து இந்த மந்திரத்தை பகிர்கிறார். ஜூன் பதினான்கு அன்று இந்த வகுப்பில் கலந்து கொண்டு வாழ்க்கையில் செல்வ வழிகளை திறந்திடுங்கள். சமய பூர்வமாக உள்ளத்தோடும் இந்த மந்திரத்தை ஒலியுங்கள். பணப்பிரச்சனைகள் மட்டுமில்லாமல் உங்கள் எண்ணங்களும் வெளிச்சமடையும். இது ஒரு வகுப்பு அல்ல, இது ஒரு ஆன்மீக மாற்றத்தின் தொடக்கம். உங்களை மாற்றும் மந்திரத்துடன் சந்திப்போம்.